வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து நம்ம முளை கட்டிய பச்சை பயிர் சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. பச்சை பயிர் வந்து முளை கட்ட போகிறோங்க. அது எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம், ஊற வச்சுக்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு காலையில் வந்து நம்ம முளை கட்டலாம். நம்ம இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. இதை காலையில் பார்க்கலாம். பாருங்கள், நைட்டெல்லாம் ஊறி நல்லா பருப்பு ஊறி இருக்குது. இதை நம்ம வந்து நல்லா கழுவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி காற்று போகாத ஹாட் பாக்ஸில் போட போகிறேன். நான் வந்து கொஞ்சம் வந்து ஹாட் பாக்ஸ்லேயும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கா துணியிலையும் நான் கட்ட போகிறேங்க. முளை கட்டி வைக்கலாம். இது வந்து நம்ம நைட்டு கட்டினோம்னா காலையில் பார்க்கலாம். இப்போது காலையில் கட்டுறதால சாயந்தரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா டைட்டாக கட்டி காற்று போகாமல் ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிடணும். இந்த மாதிரி பாத்திரம் வச்சு நம்ம காற்று போகாமல் மூடி வச்சிடலாம். இதுவும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. அப்படியே இருக்கட்டும். பருப்பு எப்படி முளை வந்திருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்லா வந்திருக்கு காலையில் கட்டினது. இப்போ துணியில் கட்டுறது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஹாட் பாக்ஸை விட இதில் தான் நிறைய வந்திருக்கிற மாதிரி இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ம் துணியில் கட்டினது இன்னும் சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா வந்திருக்கு. அந்த இதை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த துணியில் கட்டினதை நல்லா பெரிய பெரிய முளை கட்டியிருக்கு. வாங்க இதை சுண்டல் பண்ணிக்கலாம். ஒரு பானையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
அதோட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அதோட ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், அவ்வளோதான். இதை மூடி வச்சுட்டு அப்படியே வேகட்டும். இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மாங்காய் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாங்காய் வந்து அதில் கொஞ்சம் தூவி விட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லெமனும் பிழிஞ்சு விடலாம். பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு பாருங்கள். சுண்டல் நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அதுக்கு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பவுலில் மாற்றியாச்சுங்க. இதில் வந்து இந்த மாங்காவை கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாம். லெமன் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லெமன் சுண் இதெல்லாம் போட்டு மாங்காய் போட்டு கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட.
இந்த மாங்காய் போட்டதால் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் புளிப்பாக இது மாதிரி இருந்தால் ரொம்ப ந பிடிக்கும் பசங்களுக்கு, கேட்டு சாப்பிடுவாங்க. நம்மளும் வந்துட்டு பெரியவங்க முதல் சின்னவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். இது பச்சை பயிறு வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அதுலேயும் முளைக்கட்டின பயிறு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.